அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜயகுமார், நான் ஈரோட்டில் இருக்கிறேன். அதாவது ஜோதிட டிப்ஸ் மாதிரி தான் இப்போ சொல்ல போகிறோம். பிறந்த தேதி, மாதம், வருஷம், இதை மூணும் நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்க வேண்டியது. அப்போ பிறந்த தேதிக்கு நமக்கு வந்து ஒரு கிரகம் வரும், மாதத்துக்கு ஒரு கிரகம் வரும், வருஷத்துக்கு ஒரு கிரகம் வரும். இப்போ பிறந்த தேதி ஆறு அஞ்சு எண்பத்தி ஒன்று அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அப்படின்னா ஆறாம் தேதிக்கு சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு இருபது வருஷம். அப்போ அந்த இருபது வருஷத்தை வருஷத்தால் கூட்டினோம்னா ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாற்றம் நடக்கும். எண்பத்தி ஒன்றுனா ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்படியே போட்டுக்கணும். ஒவ்வொரு இருபது வருஷமாக போட்டுக்கணும். அப்புறம் மாதம் அஞ்சாம் மாதம், அஞ்சாம் மாதம்னா புதன், அஞ்சுனா புதன். புதனுக்கு உரிய வருடம் வந்து பதினேழு. அப்போ பதினேழு வருஷத்தை வருஷத்தால் கூட்டணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுக்கு அடுத்து கூட்டினா பதினேழு கூட்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரும். தொண்ணூத்தெட்டுக்கு அடுத்து பதினேழு வருஷத்தை கூட்டினா ரெண்டாயிரத்தி பாஞ்சு வரும். பாஞ்சுக்கு அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரும். பதினேழு வருஷத்தை அப்படியே கூட்டிகிட்டே போகணும். முப்பத்தி ரெண்டாக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு பதினேழு வருஷத்துக்கு கூட்டினா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது வரும். அதுக்கடுத்து அந்த வருஷம் பிறந்த வருஷத்தையும் கூட்டணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்னா அது வந்து பத்தொம்போதில் வரும். ஒன்று ஒம்பது பத்து, பத்து எட்டு பதினெட்டு, பத்தொம்போது. பத்தொம்போதுனா அதையும் கூட்டினா ஒன்றில் முடியும் சூரியனில். அப்போ சூரியனோட வருஷம் ஆறு. அப்போ சூரியனோட வருஷத்துலேருந்து எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஆறு வருஷத்துக்கு கூட்டணும். எண்பத்தேழு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தொம்போது, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு, இந்த வருடங்களில் ஜாதகருக்கு ஒரு மாற்றம் வரும். அப்போ பொதுவாக வந்து தேதி, மாதம், வருஷம் இந்த மூணையுமே வந்து நவகிரகமாக கன்வெர்ட் பண்ணி அந்த நவகிரக வருஷத்தால் நம்ம கூட்டினோம்னா நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது, ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா என்ன மாற்றம் நடக்க போகுது, ஒரு இருபது வருஷத்துக்கு ஒருக்கா என்ன மாற்றம் நடக்க போகுது, ஒரு பதினேழு வருஷத்துக்கு ஒருக்கா என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இது என்னோடய பிறந்த தேதியை தான் நான் இப்போ வருடமாக சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருஷம் இந்த மூணையுமே வந்து போடுங்க. ஃபஸ்ட்டு எழுதிக்குங்க ஒரு பேப்பரில். பேப்பரில் எழுதிட்டு அந்த தேதிக்கு என்ன நவக்கிரகமோ அதோட வருஷத்தை வருஷத்தால் கூட்டுங்க. நீங்கள் பிறந்த வருஷத்தால் கூட்டுங்க. உங்கள் மாதம் என்ன மாதம் வருதோ அந்த மாதத்தை, அந்த மாதத்துக்கு ஒரு நவக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த நவக்கிரக வருஷம் ஒரு வருஷம் வரும். அந்த நவக்கிரக வருஷத்தை வருஷத்தால் கூட்டி பாருங்கள். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு நவக்கிரகம் வரும், அதையும் கூட்டி பாருங்கள். இதை கூட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் என்ன மாற்றம் நிகழுது, அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கா மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு அது ஒரு நமக்கு வாழ்க்கையில் முன்னாடி நடந்தது, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது, இதை பற்றி ஒரு டீட்டெயில் அனலைஸ் அது கிடச்சிரும். அது கிடச்சதுனாவே உங்கள் வாழ்க்கை ஈஸியாக நீங்கள் அடுத்த வருஷம் நமக்கு சேஞ்ச் இருக்கா, அடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் சேஞ்ச் இருக்கா, என்ன நல்லது நடக்க போகுது, என்ன சின்ன சின்ன மைனஸ் வரப்போகுதுன்னு ஓரளவு தெரிஞ்சிடும். இது வந்து புதுவிதமான முயற்சி தான். இது ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கில் பேசியிருக்கிறோம். அதே மாதிரி உங்கள் தேதி, மாதம், வருஷத்தை கூட்டி உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று மேலும் முன்னேறணும். எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. என் பேர் விஜயகுமார். ஈரோட்டில் இருக்கிறேங்க. ஈரோட்டில் சோலாருக்கு பக்கம் இருக்கிறேன். என்னோடய செல் நம்பர் வந்து nine seven triple eight seven two six five zero. மீண்டும் சொல்கிறேன், என்னோடய நான் செல் நம்பர் வந்து nine seven triple eight seven two six five zero. தமிழில் ஒருக்கா சொல்கிறேன், தொண்ணூற்றி ஏழு எட்டு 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 மூணு எட்டு எழுபத்தி ரெண்டு அறநூற்றம்பது. தொண்ணூற்றி ஏழு மூணு எட்டு எழுபத்தி ரெண்டு அறநூற்றம்பது. அதாவது உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இதை பற்றி என்கிட்ட கேட்கலாம். கேட்டிங்கன்னா நான் அந்த தேதி, மாதம், வருஷத்தை, நவகிரகத்தை சொல்லி உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில் எந்தெந்த பீரியடில் ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம்.